27, திருப்பாடல் 27ல 11வது வசனத்தை பாருங்க. ஆண்டவரே உமது வழியை எனக்கு கற்பித்தருளும், என் எதிரியை முன்னிட்டு என்னை செம்மையான பாதையில் நடத்தியருளும். ஆமென். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவரே என்னை எந்த பாதையில் நடத்தும்? உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். அப்ப இன்னைக்கு நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க? உலகத்தோட வழிமுறையில் நீ போவதற்கு அல்ல, உலகத்தினுடைய வழிமுறையில் நீ போவதற்கு அல்ல. இந்த உலகம் ஒரு புது பாதையை கண்டுபிடிக்கும். என்ன? தப்ப தப்பே இல்லைன்னு சொல்லும். Praise the Lord. அல்லேலூயா. எல்லாரும் செய்யறாங்க, நானும் செய்யறேன். எல்லாரும் பெரிய யோக்கியமா, நான் மட்டும் யோக்கியமா வாழ்ந்து என்ன கண்டேன் என்று உங்களையே ஒரு படுபாதாளத்துக்குள்ள கொண்டு போவதற்கு சாத்தான் பல வழிமுறைகளை வைத்திருக்கிறான். Praise the Lord. அதுல ஒண்ணுதான், என் வழி ஆண்டவருக்கு மறைவா இருக்கு. அல்லேலூயா. என் வழி யாருக்கு மறைவா இருக்கு? நான் செய்யறது யாருக்கு தெரியாது? கடவுளுக்கு தெரியாது. கடவுள் பார்க்கல, கடவுளுக்கு நான் செய்யறதெல்லாம் எங்க தெரிய போகுது? இத்தனை கோடி பேர் இருக்கான், இவ்வளவு வேற கண்டுக்கிட்டதுக்கு அவருக்கு என்ன இருக்கு? ஞானம் இருக்குமா அப்படின்னு நமக்கு நாமே ஒரு கேள்வி கேட்டுக்கொள்ளுகிறோம். Praise the Lord. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. நாங்க இருக்கிற படித்த பிள்ளைகளுக்காக ஒன்னே ஒன்று சொல்றேன். இன்னைக்கு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. எங்கேயோ இருக்கிற ஒரு செல்போன், எங்கேயோ இருக்கிற ஒரு கம்பெனி, இப்போ நீங்க கையில் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு, ஒரு கம்பெனி வச்சுக்கோங்களேன், ஒரு சாம்சங். உங்களுடைய செல்போனை அந்த கம்பெனிக்காரங்க அதை கவனிக்க முடியுமா முடியாதா? சொல்லுங்க தம்பி, முடியுங்களா? முடியும். எங்கேயோ இருக்கிறாங்க, ஏதோ யாரோ ஒருத்தன். இன்னைக்கு நீங்க இருக்கிற இந்த உலகத்தில் ஒரு மனிதன் யாரோ ஒருவனுடைய கண்டுபிடிப்பு உங்க கையில என் கையில இருக்கு. ஒருத்தர்லாம் சொல்றாரு, நீங்கள் இன்று ரகசியமாக எதுவும் வாழவே முடியாது. எந்த மனிதனுக்கும் தனி மனித சுதந்திரமோ ரகசியமோ இல்லை. எல்லோரும் கண்காணிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கிறோம். ஒரு மனிதனுடைய கண்டுபிடிப்பு உங்களை என்னை அவ்வளவு அப்சர்வ் பண்ணி வச்சிருக்குன்னா என்னங்க தங்கச்சி தம்பி, இந்த உலகத்தெல்லாம் படைத்த ஆண்டு வழிநடத்தும் கடவுள் நாம செய்கிற தவற, நாம் செய்கிற தப்ப அவர் பார்த்து பார்க்காம அவருக்கு தெரியாம இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேள். Praise the Lord.